எனக்கு இந்த வாய்ப்பு கொடுத்த அறிவாளங்கள் சார் ரொம்ப ரொம்ப நன்றி படம் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நான் நம்புகிறேன் இந்த மக்கள்கிட்ட நீங்கள் கொண்டு போய் சேர்ப்பீங்கன்னு நம்புகிறேன் படம் பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி உங்களோட சேர்ந்து நானும் என்ஜாய் பண்ணுறேன் தேங்க் யூ தேங்க் யூ தேங்க் யூலாமா ஆ சரியா எல்லாருக்கும் வணக்கம் என்னோட பேரு அறிவழகன் தடை கதையுடைய படத்தோட டிரெக்டர் அண்ட் ப்ரொடியூசர் குணா பாபு மகதீர் கணேஷ் கதை நாயகர்கள் சாய் சுந்தர் மியூசிக் டைரக்டர் தடை படத்தோட என்னோட நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் டீம் நன்றி வணக்கம் எல்லாருக்கும் வணக்கம் பத்திரிகையாளர்கள் நண்பர்கள் பெரியவர்கள் அனைவருக்கும் வணக்கம் என்னுடைய பேர் குணா பாபு இந்த படத்துல கதை நாயன் நான் நடிச்சிருக்கேன் அதை சொல்ற ரொம்ப பெருமை அடைகிறேன் ஏன்னா அப்படிப்பட்ட ஒரு படைப்பை நீங்களும் பார்த்தீங்க ரொம்ப தத்ரூபமாக ரொம்ப மெனக்கட்டு எழுதி இயக்கியிருக்காரு எங்களுடைய இயக்குனர் அறிவழகன் அவருக்கு இந்த சமயத்தில் என்னுடைய நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன் நான் அதுக்கு முன்னாடி வேட்டையன் மாரிசன் அண்ட் திருக்குறள் போன்ற படங்கள்லாம் பண்ணியிருந்தேன் இப்போ இந்த படம் என் வாழ்க்கையில் ரொம்ப முக்கியமான படமாக இருக்குது ஆல்மோஸ்ட் ஒரு நைன் இயர்ஸ் ஜேர்னி ஸோ இந்த படம் கண்டிப்பாக எல்லோரும் எல்லோரிலேயும் ரசிக்கப்படும் பேசப்படும் நம்புறேன் என்னோட கதாபாத்திரம் பேசப்படும் ரசிக்கப்படும் நம்புகிறேன் உங்களோடய ஆதரவை எங்களுக்கு கொடுங்க அடுத்தடுத்து பேசுறதுக்காக நம்ம இன்னும் அதிகமாக பேசுவோம் அண்ட் ஹீஸ் மியூசிக் டைரக்டர் சாய் சுந்தர் பத்திரிகை மற்றும் ஷோ பார்க்க வந்த எல்லாருக்கும் நன்றி ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் என் சாய் சுந்தர் இது வந்து என்னுடைய தடை அதை உடைய முதல் படம் ஒரு இசையமைப்பாளராக இந்த வாய்ப்பளித்த அறிவழகன் சாருக்கும் லினோ அண்ணனுக்கும் நான் நன்றி சொல்லிக்கிறேன் படம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன் நானும் என்னுடைய ஹண்ட்ரட் கொடுத்துருக்கேன் ஸோ வணக்கம் என் பேர் வந்து திருவாரூர் கணேஷ் நான் இந்த படத்துல ஒரு முக்கியமான கேரக்டர் நடிச்சிருக்கேன் இந்த படத்துல வாய்ப்பு கொடுத்த எங்க டேரக்டர் அறிவாளனுக்கு நன்றி அது மட்டும் இல்லாம எங்களையும் மதிச்சு இங்க படம் பார்க்க வந்த பிரெஸ் பீப்புள் உங்க எல்லாருக்குமே நன்றி இந்த படத்தை நீங்க எல்லாத்தையும் எடுத்துட்டு போய் சேர்ப்பீங்கிறத நம்புறோம் கண்டிப்பா சேர்ப்பீங்க சேருங்க நன்றி எனக்கு அஞ்சு நாள் கால் ஷீட்டு நல்லாபடியா வந்து நடிச்சு தான் கொடுத்தாங்க அதனால எந்த ப்ராப்ளம் இல்லை நல்லபடியாக நடிச்சு கொடுத்து படத்தை முடிச்சு அதுக்கப்புறம் டப்பிங் தான் வரல அது ஏன்னு எங்களுக்கு இப்போ தெரியல நாங்கள் நிறைய பேர் கால் பண்ணோம் ஃபர்ஸ்ட் டைம்க்கு அப்புறம் செகண்ட் டைம் எங்க அட்டன் பண்றது ஒரு மாசம் ரெண்டு மாசம் மூணு மாசம் இல்ல பத்து மாசம் அவரோட டப்பிங்கா நாங்கள் வெயிட் பண்ணிக்கிட்டே இருந்தோம் ஒன்றரை வருஷத்தில் ரிலீஸ் பண்ண வேண்டிய படம் ஒன்றரை வருஷத்தில் ரிலீஸ் பண்ண வேண்டிய எங்கள் படம் மூணு வருஷத்து தொட்டு இருக்கு அதுல ஒரு வருஷம் மகேஷ் அண்ணனால தான் அவர் டப்பிங் வரல ப்ரொமோஷனும் வரல எங்களை மாதிரி சின்ன படம் எடுக்கிறவங்க ஒரு நோன் ஃபேஸ் ஆர்டிஸ்ட படத்துல ஏன் எடுக்கிறோம் அப்படின்னா அவங்க மூலமா எங்க படத்துக்கு கொஞ்சம் மக்கள்கிட்ட போய் சேர ஈஸியா இருக்கும் அப்படிங்கிறதுக்காக தான் பைனலா அவர் எங்களுக்கு எந்த ப்ரொமோஷனுக்குமே ஹெல்ப் பண்ணல ஏன் வரலன்னு எங்களுக்கு தெரியல நாங்க எல்லாருமே கால் பண்ணி பாத்துக்கிறோம் தாராளமா நீங்க அவர்கிட்ட கேளுங்க நாங்க ஃபோன் பண்ணிட்டு அப்புறம் ஒருத்தவங்க டப்பு முடிக்காம படத்தை என்ன பண்றது ஒருத்தவங்க டப்பிங் பண்ணாம ஒரு யாருக்குமே தெரியாத ஆர்டிஸ்டா இருந்தா நாங்க வேற யாரா வச்சு டப்பிங் பண்ணி ரிலீஸ் பண்ணிடலாம் மக்களுக்கு நல்லா தெரிஞ்ச ஒரு ஆர்டிஸ்ட வேற ஒரு வாய்ஸ் வச்சு டப் பண்ணா அதை பார்க்க நல்லா இருக்காது ஏத்துக்க மாட்டாங்க அது பெரிய டிராபேக் ஸோ அவரோட டப்பிங்காக வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி பார்த்துட்டு ஃபைனலாக அவரோட ஃபோன் கால் அட்டன் பண்ணி மகேஷ் என்ன சொன்னாரு நீங்க வேற யாராவது வச்சு டப் பண்ணீங்கன்னு சொன்னதுக்கப்புறம் நாங்கள் ஒரு ஆளை வச்சு டப் பண்ணி படத்தை முடிச்சிருக்கோம் ஸோ இது அலிகேஷன் இது வந்து இதுக்கு நானுமே சாட்சி நானும் அவர் மகேஷ் சார்கிட்ட பேசினேன் நிறைய பர்சனல் ரீசன்ஸ் சொன்னார் எல்லாருக்குமே லைஃப்ல பர்சனல் ரீசன்ஸ் இருக்கு இருந்தாலுமே வந்துட்டு இது சினிமா சினிமாக்காக தான் வளர்ச்சிட்டு இருக்கோம் நாங்கள்லாம் புது டீம் ஆக்சுவலா அவர் அங்காடித்தில ஃபேமிலியான ஒரு ஃபேம் அதுக்காக தான் யூஸ் சூஸ் பண்ணாங்க அவரெல்லாம் வந்து தானே இன்னும் இந்த படம் இன்னும் கொஞ்சம் நல்லா வெளியே தெரிய தெரிய தெரிஞ்சுக்கொண்டது எங்களோட நம்பிக்கை அண்ட் இன்னும் சார் ரிக்வஸ்டாக வச்சோம் பட் ஸ்டில் அவர்கிட்ட எந்த கான்டாக்டும் இல்லை காத்துக்கிறப்புகளை நடிச்சிருக்காரு காத்துக்கிறப்புகளை வந்து டப்பிங் எல்லாம் பண்ணி கொடுத்தாரு

பாத்தீங்களா நீங்க யோசிங்கலாம் என்ன ஃபர்ஸ்ட் ஒரு கதை காட்டுறீங்க குழந்தையப் बोलறாங்க அந்த குழந்தை என்னதுன்னு குறாங்க என்னதான் சொல்லுவறீங்க இப்படின்ட மாதிரி எதுக்கு கதை ஃபர்ஸ்ட் ஏன் இந்த கதை அப்படினா நாங்க ஒரு சின்ன டீம் பெரிய பெரிய படங்கள் வரும் எங்க படம் வந்து ஜெயிக்கணும் அப்படின்னா கதை ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கணும் அத நான் ரொம்ப தெளிவா இருந்தேன் கதை ஸ்ட்ராங்கா இருக்கணும்னா இட் ஷட் பி a எல்லா கதையோட கம்பேர் பண்ணும்பொழுது வேறுபட்ட கதை இருக்கணும் அதை பிளான் பண்ணி பண்றதுதான் இந்த ஸ்டோரி ஸ்டோரி ஸ்டோரிக்குள்ள ஸ்டோரி ஸ்டோரிக்குள்ள ஸ்டோரி ரெண்டு ஸ்டோரியும் ஒரு ஸ்டோரிக்குள்ள இருக்கு இந்த மாதிரி ஸ்க்ரீன் பிளே நாங்க யோசிச்சு பார்த்தோம் டிஸ்கஸ் பண்ணி பார்த்தோம் இதுவரை எந்த தமிழ் சினிமாவுமே இல்ல அதனால மக்களுக்கு பிடிக்கும்னு நம்பி இதை எடுத்தோம் இந்த படத்து மூலமா மக்களுக்கு என்ன சொல்ல வரேன் அப்படின்னா மூணு விஷயங்கள் ஒண்ணு நீங்க உன்ன ஜெயிக்கணும்னு நினைச்சா எந்த காரணத்திலயும் விட்டுறாதீங்க கடைசியில ஒரு மேஜிக் நடக்கலாம் நீங்க ஜெயிச்சிடலாம் கடின உலை கூட இருங்க ரெண்டு கல்வியுடைய முக்கியத்துவம் என்ன நான் சொல்றது மறுக்கப்பட்ட கல்வி இல்ல சாதாரணமான ஒரு மனிதனால எடுக்க முடியாத ஒரு கல்வி அந்த கல்வியை எடுத்துக்க அவங்க எவ்வளவு கஷ்டப்படுறாங்க அட் த சேம் டைம் தனக்கு ரொம்ப ஈஸியா கிடைச்ச ஒரு கல்வியை நிறைய பேர் யூஸ் பண்ணிக்கிறது இல்ல அவங்களும் அந்த கல்வியை நல்லபடியா யூஸ் பண்ணி சமுதாயம் நல்ல பாதையில போகணும் அப்படிங்கிறது எங்களோட செகண்ட் தாட் தேர்டு சோசியல் மீடியா இன்னைக்கு எல்லாருடைய வாழ்க்கையிலயும் அடிப்படை உணவு உடை இருப்பிட மாதிரி சோஷியல் மீடியா நாலாவது இடத்தை பிடிச்சிருக்கு அந்த நாலா இடத்த பிடிச்ச சோசியல் மீடியா அந்த இடத்துல என்ன இருக்கணும் அப்படின்னா டைம் மேனேஜ்மெண்ட் இருக்கணும்னு நான் விருப்பப்படுறேன் அது மக்களுக்கு எல் எல்லாருக்குமே வி சேவ் அவர் டைம் நான் சொன்ன மாதிரி உலகத்திலே விலமதிக்க முடியாத ரெண்டே விஷயம் ஒன்னு உயிர் இன்னொன்று நேரம் அந்த நேரத்தை மக்கள் எப்படி பயனுள்ளதா பயன்படுத்தணும் அப்படிங்கிறத ஒரு சின்ன கமர்ஷியல் எலமெண்ட் மூலமா உங்களுக்கு பிடிச்ச மாதிரி எல்லாம் சொல்லணும்னு விருப்பப்பட்டோம் சோ இந்த மூணு தீமையும் இந்த படத்துல நான் சொல்லியிருக்கேன் நீங்க படம் எடுக்கும் போது கொஞ்சம் யோசிச்சு உணர்வுமா எடுங்க எடுத்தோம் கௌத்தாரு நிறைய இடத்துல தேவையில்லாத யூடியூப் பண்ற கண்ட் பண்ணிட்டு தெரிஞ்சிருக்கும் அந்த கடைசி சீன்ல அந்த வெட்டுக்கோட்டை தூக்கிட்டு போய் ஹாஸ்பிட்டல்ல போறது அதுக்கு தெரியுது ஒரு ஹாஸ்பிட்டல் பண்ணு அதே போல மூணு பேரும் கடைசி சீன் வரும்போது எங்கே எடுத்துட்டு இருக்காங்க உன்னதும் வச்சு

அவருக்கும் அந்த ஒரு மணி நேரத்துக்கு சம்பந்தமே இல்லாம சும்மா பொழுதுபோக்கு ஹவர் ரெண்டு மணி நேரம் செலவு பண்றத நான் தவறுன்னு சொல்ல விருப்பப்பட்டேன் அவ்வளவுதான் நான் வேற யாரும் இல்லை அதே யூடியூப் சேனல்ஸ்ல என்னென்ன நல்லது இருக்குங்கிறது நான் என் படத்துல சொல்லியிருக்கேன் ஒரு எஜுகேஷனல் கண்டென்ட் கொடுக்கலாம் அதே நேரத்துல நாட்டுல என்ன நடக்குதுன்னு சொல்லலாம் மக்களுக்கு விழிப்புணர்வு உருவாக்குற மாதிரியான நிறைய கருத்துக்கள் இருக்கு நிறைய இன்ஜினியரிங் வீடியோஸ் மெக்கானிக்கல் வீடியோஸ் ஏரோநாட்டிக்கல் வீடியோஸ் இந்த மாதிரி அறிவு சார்ந்த வீடியோ அதே தான் இருக்கு அதெல்லாம் நம்ம பயன்படுத்திக்கலாம்

எல்லா கண்டெண்டே எடுத்து நான் ஒரு ஸ்கிரிப்ட் பண்ணேன்னா பணம் நாலு மணி நேரம் போயிடும். அது போர் அடிச்சிருங்கறனால ஏதாவது சோஷியல் மீடியாலயே ஒரே ஒரு பிளாட்ஃபார்ம் மட்டும் எடுத்துக்கிட்டேன். வேற ஒண்ணு இல்ல. ஒரு பான சோத்துக்கு ஒரு சோறு பண்றானே அவ்ளதானே. நீ இன்ஸ்டாகிராம் இன்னைக்கு வந்து தெரியும். நம்மளுமே இன்வால்வ் அனாவசியமா மக்களோட நேரத்தில் இருக்கிற யூடியூப் சேனல்ஸ் தான் நம்ம சாடி இருப்பதை தவிர்த்து எல்லா யூடியூப் சேனல் ஆடுதலாம் அது கிளியரா கிளாரிஃபை பண்ணி படத்தை சொல்லிருக்கோம் கொஞ்சம் டீட்டெயிலாகவே சோ மக்கள் பாப்பாங்க கண்டிப்பா அவங்க புரிய நம்போம் அண்ட் ரீசெண்டா பத்தி அண்ணன் கேட்டாப்புல படம் வந்து விஜய் பண்ணாங்க அதுல கரண்ட்ல ஒரு பாஸ்ட் கொண்டு வந்து கனெக்ட் பண்ணி சொல்லிருப்பாங்க அது மாதிரி தடை அதை உடையில ஒரு புதுசான ஒரு அட்டம் யூனிக்கான ஒரு ஸ்கிரீன் பிளே பண்ணிருக்காரு அறிவழகன் மீடியா எந்த அளவுக்கு நீங்க சப்போர்ட் பண்றீங்களோ அது அதை வச்சு தான் அந்த கண்டென்ட் அந்த வந்து மக்களோட ரீச் பண்ணும் எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க எங்களை கலாயங்க திட்டங்க தப்பு கிடையாது ஆனா பதில் சொல்ல எப்போ எங்க கூப்பிட்டாலும் நாங்க தயாரா இருக்கிறோம் மக்கள்கிட்ட கொண்டு போய் நீங்க சேர்க்கணும் அதுக்காக இந்த பிரஷம் நடத்தப்பட்டது புது டீம் பாக்கலீங்களா நான் ஆல்ரெடி முப்பது படம் நடிச்சிருக்கேன் இருந்தாலுமே ஃபேஸ் ரெக்கக்னிஷன் இன்னைக்கு ரொம்ப முக்கியமா இருக்கு அது இல்லைனா நமக்கு வாய்ப்பு கிடைக்காது ஸோ இந்த படம் அந்த ஒரு ரெக்கெகனேஷன் எனக்கு மட்டும் இல்ல புது இயக்குனர் பணம் போட்டிருக்காரு பணம்னா சும்மா சேவிங்ஸ் பேங்க்ல எடுத்து போலீங்க இஸ் ஸ்டில் ஒர்க்கிங் ஜெர்மனில கஷ்டப்பட்டு எலக்ட்ரிக்கல் இன்ஜினியர் வேலை செஞ்சு வந்த மனுஷன் நானும் பேங்க்ல வேலை செஞ்சு வந்த மனுஷன் தான் டிசைன்மெண்ட் ஃபுல்லா இப்போ ஃபுல் டைமா இருக்கேன் சோ இது சர்வைவல்ன்றது ஒரு பெரிய கேள்விக்குறியா இருக்குங்க இன்னைக்கு வாய்ப்பு கிடைக்க மாட்டேங்குது இன்ஸ்டாகிராம்ல ஃபேமிலியா தூக்கி வந்து வாய்ப்பு கொடுக்கறாங்க அப்ப நாங்களாம் எங்க போறது

தியேட்டர் போய் பாருங்க நிறைய தேட்டர் நாங்க அப்ரோச் பண்ணிருக்கோம் எவ்ளோ கிடைக்குது எங்களுக்கு தெரியல இன்னைக்கு இருக்க சார்ஜ் உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும் தேட்டர் லிஸ்டிங் நாளைக்கு நீங்க ரிலீஸ் ஆகணும்னு நினைக்கிறேன் கணினிசமான தியேட்டர் கிடைச்சா கூட ஃபர்ஸ்ட் ஆடியன்ஸ இம்ப்ரெஸ் பண்ணக்கூடிய அளவுக்கு கன்டென்ட் தான் அறிவை குடுத்துருக்காரு தயவு செஞ்சு கொஞ்சம் மனசாட்சியோட கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுவேன் எங்க டீமுக்கு தடை அதே உடை டீம் சார்பா நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன் தடை அதை உடை சோ எல்லாமே செய்யும்